திருப்பூர் அவிநாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் ரிதன்யா இவருக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த கவின்குமாருக்கும் மூன்று மாதத்துக்கு முன் திருமணம் நடந்தது மணமகன் வீட்டார் மனதளவிலும் உடல் அளவிலும் கொடுமைப்படுத்துவதாக கூறி ரிதன்யா தனது அப்பாவுக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினார் பின்னர் காரில் இருந்தபடி பூச்சி மருந்தை குடித்து தற்கொலை செய்தார் இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது இந்த வழக்கில் கவின்குமார் அவரது தந்தை கைது செய்யப்பட்டுள்ளனர் அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வந்தது ரித்தன்யா தரப்பினர் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கோரியுள்ளனர் இந்த வழக்கில் மூன்றாவது குற்றவாளியான கவின்குமார் தாய் சித்ரா தேவியை போலீசார் விடுவித்ததாக கூறப்படுகிறது அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க வேண்டுமென ரித்தன்யா தரப்பினர் வலியுறுத்தினர் இந்த வழக்கில் அரசியல் தலையீடு இருப்பதால் விசாரணை தாமதமாக நடப்பதாக ரித்தன்யா தரப்பு வக்கீல் மோகன்குமார் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்தார் இன்னைக்கு நம்ம இத்தனையோ அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்ட வழக்கில் இன்னைக்கு வந்து பிணை மனு விசாரணைக்கு வந்து எதிர்கள் தற்போது தாக்கல் பண்ணதில் அந்த பெட்டிஷனில் வந்து நாங்கள் இன்ட்ரிவியூனல் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் பிணை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதேமாதிரி எங்கள் தரப்பு வாதங்களை வந்து இன்ட்ரிவியூனல் பெட்டிஷனில் மதுவாக நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் நீதிபதி வந்து நாளைக்கு வாய்தா வந்து நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க கேஸஸை நாளைக்கு என்னென்ன ஹீரிங் வருது இன்பிட்வீன் டைமில் வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து நிறைய லேக் இருக்குது அதாவது எஃப்ஐஆர் ஆல்டேஷன் பண்ணதில் கூட வந்து சூசைட் நோட்ஸ் வந்து எல்லா பக்கம் மீடியமும் எல்லாத்துக்கும் பரவி ஈவன் ஈவன்தோ வந்து தன்னவன் செயல் வந்து போலீஸ்க்கு கொடுத்துருக்காங்க அட்வான் டெத் நோட் ரிலேட்டடாக வந்து எதுவுமே வந்து எஃப்ஐஆர் ஆல்டேஷனே மென்ஷன் பண்ணலை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து கொஞ்சம் அழுத்தத்துக்கிடையில் நடைபெறுற மாதிரி பூவாத தரப்பில் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க அதனால வந்து நாங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காகவுமே இன்வெஸ்டிகே ஏஜென்சி சேஞ்ச் பண்ண சொல்லி நாங்கள் ஃபர்தராக ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலான்னு இருப்போம் நாளைக்கு என்ன நீதிபதி வந்து நாளைக்கு மாவட்ட நீதிபதி பெயில் என்ன ஆர்டர் போடுறாங்க பொறுத்து நாங்கள் அடுத்து அடுத்து நடவடிக்கை எடுப்போம் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வந்து இன் எங்களுக்கு வந்து இன்னும் தான் சொல்கிறாங்க எங்க சைடு அதாவது புகார்க்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பத்தி இது வரைக்கும் சொல்லலை மூன்றாவது குற்றவாளி வந்து இவங்க போலீஸ் கூட்டிட்டு போய் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க அவங்க வந்து டு ரெண்டு பேரை செக்யூர் பண்ணியிருக்காங்க தேர்ட் அக்யூஸ்ட் வந்து ஸ்டில் அப்ஸ்காண்டிங்கு அவங்கள வந்து காவல் எடுக்கிறக்கோ கைது செய்யறக்கோ காவல்துறையில எந்த முயற்சியும் எடுக்கல இது வந்து இப்போ அரசியல் தலைகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால போலீஸ் கொஞ்சம் மெத்தன கூட செயல்படுறாங்க மூன்றாவது குற்றவாளியை வந்து கைது செய்து அவங்கள வந்து கஸ்டடி எடுத்து மூ மூணு எதிரிகளையும் கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுதுதான் இந்த வழக்கோட உண்மையான விவரங்கள் தெரியுது ஏன்னா வந்து இந்த வழக்கில் இருக்கிற சூசைட் நோட் வந்து எல்லா பக்கமே எல்லாமே இது பண்ணியிருக்கீங்க போலீஸ் கல்வி இருக்குது அவங்க ஸ்டில் அதை வந்து அவங்க வந்து எஃப்ஐஆர் ஆல்டேஷன் அடுத்த நாள் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் ஆல்டேஷன்ல சூசை நோட் பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை வழக்கு வந்து நம்ம புகார தரப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்குமே காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கு டோட்டல் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது புகார்தான் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் முழுசாக வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலை ஆடியோ என்கொயரி வந்து அதுவும் பெண்டிங் இருக்குது இதில் வந்து டவுரி ஹரேஸ்மெண்ட் இருக்குது நாங்கள் அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதையும் அமௌன் பண்ண வேண்டியது இருக்குது ஸோ வந்து இந்த விஷயங்கள் நடக்கும்போது தான் ஃபர்தராக என்ன இதுன்னு தெரிய வருங்க மூன்றாவது குற்றவாளி வந்து இன்னும் கைது பண்ணலாம் அவங்க ஸ்டில் அப்ஸ்கேண்டாக தான் இருக்காங்க அவங்க கைது பண்ணாத எந்த ரிப்போர்ட் வந்து போலீஸ் எங்களுக்கு நாங்க சொல்லல போஸ்ட்மார்ட்டம் பத்தி போலீஸ்களுக்கு எந்த ரிப்போர்ட் சொல்லுன்னு பெண்டிங் தான் சொல்லியிருக்காங்க பொதுவா வந்து எல்லா வழக்கிலையுமே நிறைய இருக்கு குற்றம் சாட்டப்படுவர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கறதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் வழக்கமாவே நிறைய குற்றங்கள் தான் வருது இது சம்பந்தமா சிறைத்துறை தான் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா குற்றவாளிகள் வந்து உள்ள இருந்து சிறிது காலம் கஷ்டப்படும் போது அவங்களோட பண்ண தப்ப உணர்வுக்கான காலம் இது அங்கேயும் சொகுசான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும்போது இது வந்து குற்றங்களை வந்து அதிகரிக்கும் குற்றவாளிகளுக்கு பயமில்லாத இல்லாத தன்மையும் தான் ஏற்படுத்தும்